Tamil jothidam YouTube ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மாதத்துக்கு அப்புறம் வர குரு பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரியான பலத்தை தரும் அப்படின்றத பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் பார்த்துருக்கோம். இப்போ அதனோட வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த என்ன ராசிக்கு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் அஞ்சாம் இடத்துல உள்ள குரு ஆறுக்கு போகிறார். சரிங்களா? அஞ்சில் உள்ள குரு ஆறுக்கு போகிறார். அப்போ ஆறாம் இடத்து குரு போயிட்டு பத்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தை பார்வை செய்கிறார், பன்னெண்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார், இரண்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி ஏழரை சனி கழிவு முடிஞ்சு முடிஞ்சிருச்சு. அப்போ நல்லாவே இருக்கும், பிரச்சனை இல்லை. ஒரு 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 பிடியிலிருந்து விடுபட்டாங்க. ரைட். அதுமாதிரி அஞ்சில் உள்ள குரு ஆறுக்கு போகிறார். அப்போ ஆறில் குரு மறைய போகிறார். ரைட், ஆமாம். அப்போ ஆறாம் இட குரு மறைய போகிறார் அப்படின்னா என்ன பண்ணும்? பெருசாச்சும் தாக்கம் இருக்கும், கஷ்டம் வரும், நஷ்டம் வரும் அப்படின்னு நினைக்க தேவையில்லை தனுசு ராசிக்காரர்கள். என்ன கேட்டிங்கன்னா ஆறாம் இடத்து குரு மறைந்தாலும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்க பார்க்குறார், பத்தாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர்கள் அவங்க தான் ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிகமாக பொருளாதாரம் போட்டு இப்போ நான் தொழில் தொடங்க போகிறாங்க அப்படின்னா அவங்க யோசிக்கணும், யோசித்து செய்யணும். இல்லைன்னா அதுக்குண்டான வழிமுக முறையெல்லாம் வகுத்து பார்த்துட்டு இவ்வளோ பணம் போடலாம், அப்போ இவ்வளோ பணம் போட்டதுக்கப்புறம் நம்ம இவ்வளோ நமக்கு பணம் கை கிடைக்கும், எவ்வளோ நாளுக்கு நமக்கு கிடைக்கும், அதில் எவ்வளோ லாபம் வருது அப்படின்ட்டு ஒரு வழி ஒரு வழிமுறை வகுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்குறது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. ஏன்னா தொழில் முனைவர் மட்டும் நான் சொல்கிறேன். அதுபோல் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு குடும்பம் நல்லாயிருக்கும், வாக்கு, கல்வி, தனம். சரிங்களா? ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை தனக்காரகனே பார்வை செய்கிறார். அதனால் உங்களுக்கு இது நல்ல ஒரு நேரமாக வரப்போகிறது. அது மாதிரி கல்வி பயில பயில்பவர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வி பயில்பவர்கள் கல்வியில் இதற்கு முன்னாடி தடை ஏற்பட்டு இடைநிற்றல் நிற்பவர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு பலத்தை தரப்போகிறது. ஏன்னால் அந்த கல்வியை தொடர்றதுக்குண்டான வாய்ப்பு தரப்போகிறது. கல்வியை தொடர்வதற்குண்டான வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் கஷ்டங்க, பணம் கஷ்டமாக போயிடுச்சு, என்னால் படிப்பு தொடர முடியல, அதிக பணம் கட்டி படிப்பு தொடர முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ இந்த காலகட்டம் ஒரு நல்ல பலனை தரப்போகிறது. பணம் வரப்போகிறது, படிப்பு தொடரப்போகிறீர்கள், பிரச்சனை கிடையாது. அதே போல் செலவும் அதிகமாக வரப்போகிறது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல செலவு வரப்போகிறது, விரயஸ்தானம். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். அப்போ செலவு வருமா? கண்டிப்பாக வரும். சுப செலவு வரும். சிறு நேரத்தில் விரைய செலவும் வரும். கவனமாக இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு விரைய செலவும் வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதிகமாக பழக்க வழக்கங்கள், பேச்சை குறைச்சிறது, அதிக பேச்சு பேசுறது எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வெளிநாடு சென்று பிழைப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சால சிறந்தது. அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி நீங்கள் எந்த மாதிரியான முயற்சி எடுத்தாலும் அதில் ஏதோ ஒரு சிறு தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். சரிங்களா? அது காரணம் என்னன்னா சனியோட தாக்கம். இப்போ அது உங்களுக்கு கிடையாது. குரு உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பலத்தை தரப்போகிறார். ஆனால் அதிக பலத்தை தராரு அப்படிங்கிறத விட ஒரு பாதி பலம் தான் கொடுப்பார். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இல்லைன்னா அது வீண் செலவு தான். சரிங்களா? கல்வியில சரி, குடும்பத்திலையும் சரி, தொழில் ரீதியாக சரி, எச்சரிக்கையோடு செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும், கவனமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளாரே ஒரு கருத்து வேறுபாடு வரும். ஏதாச்சும் ஒரு குடும்ப நிகழ்வுகள் நடக்கும், அது ஒரு பிரச்சனை வரும். ஒரு சுற்றத்தார், ஒரு உறவினர் உறவினர்கள் கூட ஒரு சிறு கருத்து வேறுபாடு வந்து அது உங்களுக்கு பிரச்சனையாக மாறலாம். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருடனும் நெருங்கி பழகாதீர்கள். சரிங்களா? யாருடனுமே நெருங்கி ரொம்ப பழக வேண்டாம். உங்களுடைய குடும்ப விஷயத்தை ரொம்ப அதிகமாக பகிர்ந்துக்காதீங்க. அந்தரங்க விஷயத்தையும் அதிகம் பகிர்ந்துக்காதீங்க. அது உங்களுக்கே ஆபத்தாக முடிந்துவிடும். மற்றபடி உங்களுக்கு குடும்பம் சிறப்பாக தான் இருக்கும், கல்வி சிறப்பாக இருக்கும், ஆதாயம், அரசியல் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஒரு பலத்தை கொடுத்துரும். அது மாதிரி பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதால தொழில் ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த தொழிலில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. முன்னோர்கள், மூத்த அதிகாரிகள் உங்களை சண்டை போடுறாங்களா, சகிச்சுட்டு போயிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள்ட்ட முரண்டு பிடிச்சிக்கிட்டு பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு தொழிலை ஒரு ஒரு ஆபத்தை தரும். உங்களுடைய இதுக்கு முன்னாடி மதிப்பை கொஞ்சம் குறைச்சிரும். அதனால் கொஞ்சம் தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. பழக்க வழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதான் சொல்லியிருக்கேன். அதிகமாக ஆன்மீக வழியில் உங்களை ஆட்படுத்திக் கொள்ளுங்கள். சரிங்களா? அசையா சொத்துக்கள் புதுமை எடுக்கலாமா? கண்டிப்பாக எடுக்கலாம். இடம் வாங்க போகிறோம், வீடு கட்ட போகிறோம், புதிதாக நிலம் சேர்க்க போகிறோம், வாங்க போகிறோம், இல்லை இதற்கு முன்னாடி பிரச்சனை இருந்தது நாங்கள் தலையிட்டு அந்த நிலத்தை வாங்க போகிறோம் அப்படின்றவங்க எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலத்தை தரப்போகிறது. இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் வந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான பலத்தை தந்து கொண்டிருக்கிறார். வரும் சித்திரை மாதத்துக்கு வர ஒரு குரு பெயர்ச்சியும் சிறப்பான பலத்தை தரப்போகிறார். ஆனாலும் கவனமாக இருந்தால்தான் உங்களுக்கு சிறப்பாக மாறும், இல்லைன்னா வீண் விரயமாக மாறிடும், செலவு கொண்டு போய் விட்டுரும். எச்சரிக்கையா இருங்க. வெளிநாடு போகணுமா போங்க, வேலை செய்யுங்க, சரிங்களா? பெரியவர்களுக்கு மரியாதை கொடு கொடுங்க அதிகமாக. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள், இல்லைன்னா அதே உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். அனுபவ ரீதியான உங்களுக்கு ஒரு பாடம் புகட்ட போகுது இந்த குரு பயிற்சி. அப்படின்னு என்ன அர்த்தம்? பாடம் போட்டதுன்னா தப்பாக ப பயன்படுத்தக்கூடாது. அனுபவத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது உங்களுக்கு இந்த குரு. பலத்தை தரப்போகிறது, அனுபவத்தையும் தரப்போகிறது, மன வலிமையை தரப்போகிறது, பகுத்தாயும் திறன், பகுத்த பகுத்தறியும் திறனை உங்களுக்கு கூட்டப் போகிறது. இன்னார் இன்னார் இப்படிதான், இவங்களோட குணம் இப்படிதான், குணாச்சாரம் இப்படித்தான், ஓ இவங்கள்ட்ட நம்ம இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு அந்த பகுத்தறியும் தன்மையை உங்களுக்கு குரு வழங்க போகிறார். அப்போ என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு அனுபவம் கூட போகிறதுன்னு அர்த்தம், சரிங்களா? சரி, ஆசான்களுக்கு நல்ல ஒரு நல்ல குரு பயிற்சி, குருமார்களும் நல்ல குரு குரு பயிற்சி. தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலத்தை இப்போ தரப்போகிறார். அதே போல உங்களுக்கு தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு மன வலிமை, சிந்தனை வலிமை கைகூடும். ரொம்ப அற்புதமான ஒரு பலன் தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி. உடல் உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அடிக்கடி கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க, அது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மேலும் உங்களுக்கு குடும்ப ரீதியான உறவுல வந்து சிறு விரிசல்கள் வர வாய்ப்பு இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. கவனமாக இல்லை என்றால் கடன் வரும். கடன், ஒரு இடத்த வாங்க போறீங்க, ஒரு வீடை கட்ட போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைத்ததற்கு மீறி கொஞ்சம் கடன் வரும், சரிங்களா? அதை அப்புறம் சமாளிக்கணும். அப்போ கவனமாக இல்லைன்னா கடன் சுமை உங்களுக்கு அதிகரிக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வருவாய் வருதோ அதற்கு தகுந்த செலவை பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள், சரிங்களா? தேவையில்லாத ஆடை ஆபரணம் அதில் செலவு பண்ணுறது, தேவையில்லாத சொகுசு பொருளை கையால் வாங்குறது, அதெல்லாம் உங்களுக்கு தவிர்த்து தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அது செலவு தான், வீண் செலவு தான். அந்த மாதிரியான விஷயத்த கொஞ்சம் கை தவிர்த்துருக்கு.
அதே போல் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நன்மையும் தரார், கொஞ்சம் தீமையை கொடுத்து அதன் அது தீமை எதனால் வர்றது வந்தது அப்படிங்கிறத அதையும் உங்களுக்கு விளக்கி ஒரு பாடமும் கற்பிக்க போகிறார் அப்படின்னு தான் நம்ம இதை நம்ம சொல்லணும். அதனால் தனுசு ராசிக்காரர்கள் முற்றிலும் ஒரு யோகாரர்களாக தான் மாற போறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதற்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுடைய மனம் தடுமாற்றம் அடைஞ்சு போயிருக்கும். ஒரு பெரிய விஷயத்தில், ஒரு பெரிய விஷயம்னா ஒரு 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 கௌரவ குறைச்சலான ஒரு விஷயமா நடந்திருக்கலாம். அதில் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை தரப்போ தரப்போகுது. இப்போ ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு உங்களுக்கு ஒரு புத்தசனம் இல்லாமல் இருந்திருக்கலாம் சமுதாயத்தில். அதுவே இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தர்சனம் இல்லை அப்படின்னாவே நம்ம ஒரு இதாக பார்க்குறாங்க. அந்த மாதிரி விஷயமெல்லாம் உங்களுக்கு மாறப்போகுது. கண்டிப்பாக குழந்தை பேர் இல்லையா, உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்க போகிறது. சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர் கிடைக்க போகுது. அதாவது குரு உங்களுக்கு தேவையானதை தரப்போகிறார். அதை நீங்கள் கரெக்டாக வழி சரியான வழியில் பயன்படுத்தணும் பயன்படுத்தணும். இல்லை என்றால் மேலும் சிக்கல் தான். ஏன்னா ஆறுக்கு போறாரு, ஆறாம் இடம் தான் சத்துரு ஸ்தானம்னு அர்த்தம். சத்துருன்னா என்ன அர்த்தம்? வீண் பிரச்சனை வரலாம். நீங்கள் கவனமாக இல்லைன்னா வீண் பிரச்சனை வரலாம், பணம் பிரச்சனை வரலாம், அதாவது கொடுக்கல் வாங்கல சிக்கல், ஏதாச்சும் ஒரு சிக்கல் வரலாம். அடுத்தவர்களுடைய விஷயத்துல முன்ன நிற்க நிற்காம இருக்கணும் பணப்புழக்க வழக்கத்துல. இப்படி அப்படி இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும். அதே போல வீண் விவாதங்கள், பக்கத்தில் உள்ளவங்க அண்டை விட்டார்கள், கொஞ்சம் நீங்கள் வச்சு ஒரு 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 உங்களுடைய முகம் சுளிக்கிற மாதிரி உங்களை பேசுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா மனம் தாழ்த்தி போடணும், இல்லை விட்டு கொடுத்து போடணும். இல்லைன்னால் அது வீண் பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு மறைவு ஸ்தானம், மறைவு ஸ்தானமாக இருக்கிறதால உங்களுக்கு அதிக பிரச்சனை வந்தும் வரப்போ வரும். அது மாதிரி நீங்களே கம்முன்னு இருந்தாலும் பிரச்சனை உங்கள் வீட்டு கதவை தட்டும். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? தட் இப்படி தட்டினாலும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் எந்த மாதிரி பிரச்சனை தவிர்க்கலாம், சரிங்களா? அதனால் ஆறில் உள்ள குரு வீண் பிரச்சனையும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதால வீண் செலவையும் உங்களுக்கு தரார். அதுமாதிரி பத்தாம் இடத்தம் பார்க்கறதால தொழில் ரீதியான விஷயத்தில் போட்டி பொறாமைகள் உங்களுக்கு ஜாஸ்தியாகும். ஒரு சிறந்த நீங்கள் தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு சின்ன ஒரு மளிகை கடை கூட இருக்கட்டும், ஏதோ ஒரு சிறு வியாபாரம், ஒரு பூக்கடை, எதுவாக இருந்தாலும் சரிதான், அதில் உங்களுக்கு வியாபாரம் நல்லா பலமாக போயிட்டு இருக்கும். இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க கூட இருந்துகிட்டே உங்களுக்கு மனம் கர்வம் ஒரு பொறாமைப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. தொழில் ரீதியான விஷயத்தில் விஷயத்தில் நல்ல வியாபாரம் போதுன்ட்டு பார்ப்பாங்க. இல்லை அதனுடைய அதனுடைய வழியில் கூட உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சூழ்ச்சி செய்யலாம், ஒரு தந்திரங்கள் மந்திர மந்திரங்கள் இதெல்லாமே இந்த குரு மறை மறையும் போது அதனோட தகவல் நமக்கு வெளிப்படும். அதனால் முடிந்தவரை உங்களுடைய கூட வேலை செய்பவருடையோ இல்லை அக்கம் பக்கத்தாருடையோ உங்கள் அண்ணன் தம்பியோடையோ அல்லது அப்பா அம்மா கூடவோ சரிதான், கொஞ்சம் சகிச்சு போய் விட்டு கொடுத்துட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல குரு பெயர்ச்சியாக வரும். சரிங்களா? ஏன்னா ஏன்னா அதனாலே சில சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். அதனாலே உங்களுடைய முன்னேற்றம் குன்றி போயிடும், தடைப்பட்டு போயிடும். அதனால உங்களுக்கு மனமும் கொஞ்சம் மன உளைச்சலும் நீங்கள் ஆளாக நேரிடும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அதனுடைய இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ம மற்றதை பற்றி நீங்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் முதலீடு போட்டு வேலை செய்யணும்னு சொன்னீங்கன்னா அந்த பங்கு சந்தை, தங்க நகை வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்ல பலத்தை தரப்போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு வந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் நகை சம்மந்தப்பட்டது, அதிக ஆடை, அது அதிக ஆபரணம், விலை மதிப்பு விலை மதிப்புடைய பொருட்கள் எல்லாம் நீங்கள் வாங்குவீங்க. அதில் தொழில் செய்யணும்னா நல்லா பண்ணுவீங்க. ஒரு பர்னிச்சர் கடை சொந்தமாக விற்கிறது, சொந்தமாக தயாரித்து விற்கிறது, அந்த மாதிரி ஒரு கடை வைத்தவர்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான படத்தை இந்த குரு பயிற்சி தரப்போகிறது. அதே போல் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியம். சிவன் சிவனை வழிபடுறது ரொம்ப முக்கியம். குரு, சரிங்களா? குரு கெட்டு போய் கெட்டு கெட்டனா கெட்டாவே சிவன் வழிபாடு ரொம்ப முக்கியம். குரு குருன்னா சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, சிவ சிவநாமம் சொல்வது, அடிக்கடி சிவ ஸ்லோகம் அதெல்லாம் சொல்லிக்கிறது சொல்லிக்கிறது மனசில் சொல்லிக்கிறது, காலைல ஏஞ்ச உடனே அந்த சிவ புராணம் படிக்கிற படிக்கிறது, அந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மனம் அமைதி பெறும், நல்லாயிருக்கும். அந்த டென்ஷன்லாம் கொஞ்சம் குறையும், உங்களுடைய தடைகள் கொஞ்சம் விலகும். சரிங்களா? அதனால் சிவனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஆதிவாரமாகிய ஞாயிற்றுக்கிழமைகளை வழி வழிபடுவது ரொம்ப வந்து ஒரு சால சிறந்தது. சிவ பிரதோஷம், பிரதோஷ நாளில் போய் கோயிலுக்கு சென்று வழிபடுவது, பிரதோஷ வழிபாடு, பிரதோஷ விரதம் இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலத்தை தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதனால் தனுசு ராசிக்காரர்கள் அளவாக பயன்படுத்தினால் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக நடக்கும். அளவுக்கு மீறி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தேவை விரயம் வரும், மனம் விரயமும் வரும், மன போராட்டமும் வரும். அதனால் அதிகமாக ஆன்மீக வழியில் உங்களை ஆட்படுத்தி உட்படுத்திக் கொள்ள பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான குரு பெயர்ச்சியை வளர் வளர்வதற்கு சிவனை தரிசனம் செய்யுங்கள். அதிகமாக இந்த திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்வது எல்லாம் செய்யுங்க, நல்லாயிருக்கும். அதே போல் சிவன் பார்வதி ரெண்டுமே, அதாவது நம்ம திருவண்ணாமலையில் சொல்லுவோம் இல்லையா, அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன், அந்த மாதிரி ஜோடியாக இருக்கும் ஆலயத்திற்கு சென்று வருவது ரொம்ப உங்களுக்குலாம் சிறப்பான பலத்தை தரும். அதிக பலனை அதில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஏற்றமிகும் குரு பயிற்சியாகவும் உங்களுக்கு பகுத்தறியும் குரு பயிற்சியாகவும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வரப்போகிறது என்பதில் சந்தேகம் கிடையாது. எனவே அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த ராசி உண்டான பலனை பார்க்கலாம். நம்ம மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.